அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாகட்டும். மேலஸ் பாலஸ்தீனை ஓரளவுக்கு மீட்டுவிட்ட இந்த யுத்தம் இரநூத்தி பன்னெண்டாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த இரநூத்தி பன்னெண்டாவது நாளில் ரஃபாவுக்கு போவேன் ரஃபாவுக்கு போவேன் என்று சொன்னவர்கள் கரீம் அபு சாலிம் என்ற அபு சலோம் என்று யூதர்கள் சொல்லுகின்ற அந்த வாயில் வழியாக ரஃபாவுக்குள் வந்திருக்கிறார்கள். பயங்கரமான வரவேற்பு ஹமாஸ் போராளிகளால். எடுத்தவுடனே இருபது மிசில்களை அடித்திருக்கிறார்கள். அந்த மிசில்கள் வந்த ரா இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய இராணுவத்தினர் கூட்டம் கூட்டமாக, அடுத்தது அவர்கள் வந்த அவர்களை சுமந்து வந்த இராணுவ வாகனங்கள், அடுத்தது அந்த அவர்களை தொடர்ந்து வந்த டாங்குகள் அத்தனையும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று கூட மீதி இல்லை. எக்ஸ்ட்ராவாக இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் தூங்கி கொண்டிருந்த ஒரு வீட்டை உதைத்து அடித்து தகர்த்து இருக்கிறார்கள். வழக்கம் போல ஹெலிகாப்டர்கள் வந்து அள்ளி கொண்டு செல்கின்றன பிணங்களை. இந்த ஹெலிகாப்டர்களை அவர்கள் அடிக்க முடியும். ஏனென்று சொன்னால் மிக எளிதாக அவர்கள் அதை வீழ்த்தி விடுவார்கள். ஆனால் இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இப்படி காயம்பட்டவர்களையும் அடுத்து இறந்தவர்களையும் தூக்க வருவ ரெஸ்கியூ மிஷன்ஸ் ஏ தாக்குவது நமது மரபு அல்ல. அவர்கள் தூக்கி கொண்டு சென்று அவர்கள் மருத்துவ சிகிச்சை செய்யலாம் என்று அனுமதிக்கிறது. அதனால் அவர்கள் அடிக்கவில்லை. இல்லைன்னா அந்த ஹெலிகாப்டர்களை சேர்த்து அடிப்பார்கள். அது ஒரு மனிதாபிமானம் இல்லாத செயலாக இருக்கும். அதை இஸ்ரேல் போன்ற அல்லது பைடன் போன்ற அமெரிக்கர்கள் போன்ற அமெரிக்காவில் வளர்கின்ற கூக்ளஸ் கிளான் போன்ற அமைப்புகள் தான் செய்யும். அதை மனிதாபிமானம் உள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் செய்யாது. இதை ஒரு விளக்கமாக சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சிலர் ஹெலிகாப்டர் கூட வீழ்த்த முடியலையா என்று வருத்தப்படுகிறார்கள். ஹெலிகாப்டர் ஈஸியாக அடிக்கலாம், ஆனால் காயம்பட்டவர்கள் நின்று சண்டைக்கு போடுறதில்லை, செத்தவன் எழுந்திரிச்சு சண்டைக்கு வர்றதில்லை. நம்மளோடு ஆயுதம் தாங்கி போராடாதவர்களை அவர்கள் வீழ்ந்துவிட்ட நிலையில் அவர்களை அழிப்பது சரியல்ல. கண்டதுண்டமாக ஆக்குவார்கள் எதிரிகள் மீது உள்ள கோபத்தில். அப்படி அல்ல, அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதை உறுதி செய்துவிட்டால் நீங்கள் அதன் பிறகு அவர்களோடு அவர்களுடைய உடம்புகளை நீங்கள் சிதைக்கக்கூடாது என்பது இஸ்லாமிய யுத்த நெறிகளில் ஒழுக்க மாண்புகளில் ஒன்று. அடுத்தது, இந்த பெரிய வரவேற்புக்கு பிறகு மிகப்பெரிய தயக்கத்துக்கு உள்ளாகி நிற்கிறது இஸ்ரேல். ஆனால் அங்குள்ள இந்த கோமாளி ராஜா இருக்கிறார பென்கர், அவர் நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியே ஆக வேண்டும், போயாக வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் நேற்று இஸ்ரேலில் ஒரு வினோதமான போராட்டம் இந்த காசாவில் போராடி கொண்டு இருக்கின்ற. ஆனால் இப்போ நெட்சாரியும் நேற்று அடி நிமித்திட்டாங்க, அதுக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி அங்கே போராடி கொண்டு இருக்கக்கூடிய இராணுவத்தினருடைய குடும்பத்தினர் இஸ்ரேலில் நேற்று ஜோ கேலண்டுக்கு லெட்டர் கொடுத்தாங்கன்னு சொன்னால் இன்னைக்கு ஊர்வலமே போயிட்டாங்க.
அங்கே இருக்க புரொட்டஸ்டோட்டோட சேர்ந்து ரஃபா வேண்டாம், அதிகமான பிணங்கள் வரும்னு. நான் நேற்று சொன்னால் காயம்பட்டவர்களுடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறது, பேச முடியல, திங்க முடியல, தண்ணி குடிக்க முடியல, நிலை தடுமாறுகிறார்கள், மறதிகள் இருக்கிறது, ஃபோனில் கூட பேச முடியலன்னு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இனி வீதியில் இறங்கினால் எக்கச்சக்கமாக இருக்கு. ஏன்னா இந்த தகவலை அந்த மக்களுக்கு போய் சேராமல் முடிந்த வரையிலும் தடுத்து பார்க்கிறான். ஆனால் நாம் சொன்னதே இஸ்ரேலிய சோர்ஸில் இருந்துதான் அது நிச்சயமாக அவர்களுடைய பார்வைக்கு போய்விடும். இப்போ ஒவ்வொரு குடிமகனும் இஸ்ரேலில் ஃபீல் பண்ணுறான், நம்ம யுத்தத்துக்கு போனால் அழிஞ்சு போயிடுவோம், நமக்கு மிச்சம் கிடையாது என்று. இனிமே இங்கே வந்தால் நெட்சாரிம் சைடு வந்தேன்னா அந்த ஜங்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க, அதை திரும்பியும் அடிச்சிருக்காங்க. அதில் யாருமே இப்போ இல்லை என்ற நிலைக்கு அதை ஆளாக்கி இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் கிராமப்புறத்தில் புகுந்து இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் கும்பல் கும்பலாக போய் தனித்தனியாக போகிற பாலஸ்தீனனை கொலை செய்கிறாங்க. நேற்று அவங்களையும் துரத்தி ஸ்னிப்பர் மூலம் இந்த தாக்கி இருக்கிறார்கள். இப்போ என்னன்னா லேசாக காயம்பட்டு இங்கே வந்தால் அவன் படக்கூடிய கஷ்டங்களை பார்க்கும்போது, ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் இருக்கிறவனுடைய கஷ்டங்களை பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. பொதுமக்களே வந்து மாத்திரை போட்டால் தான் நிற்க முடியுங்கிற நிலை. இதையெல்லாம் பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் எல்லா விதமான தாக்குதலையும் நாங்கள் நடத்தி கொண்டு இருப்போம்னு சொல்லுவோம். இனிமே நேற்று வெஸ்ட் பேங்கில் பயங்கரமான சண்டை, பதினஞ்சு மணி நேரம் நின்று தாக்கு பிடிச்சிருக்காங்க நம்ம போராளிகள். இதுக்கடையில் பாலஸ்தீனன் அத்தாரிட்டி இஸ்ரேலு கூட சேர்ந்துக்கிட்டு ஹம் போராளிகள் போராளிகள் வந்து இவனும் முஸ்லி இவனும் பத்தாம் மூமெண்ட்டை சேர்ந்தவன் தானேன்னு வரும்போது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. ஒரு தினம் கொலை செய்திருக்காங்க, அது பழிக்கு பழி வாங்க தள்ளி போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களையும் சேர்த்து நேற்று அடி பதினஞ்சு மணி நேரம் தாக்கி முடியாமல் இஸ்ரேலிய இராணுவம் பின்னோக்கி போயிருக்கிறது துல்காரம் என்ற பகுதியில் இருந்து. அங்கே பயங்கரமாக வேட்டையாட பார்க்குறான். ரெசிஸ்டன்ஸ் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு வருது. நம்ம ஒரு அசஸ்மெண்ட் இது வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்கு வெஸ்ட் பேங்க்லன்னு பார்க்கும்போது, இவனா டிஸ்டர்ப் பண்ணி இவனா வெஸ்ட் பேங்கை கை வச்சு போராளிகள் குழுக்கள் அங்கே தங்களுடைய பணியை நீடிக்க வேண்டிய விஷயம் வந்தது. அங்கே இறந்தவர்கள் பெயரால் உடனுடனே இளைஞர்கள் அமைப்புகளை ஏற்படுத்தி எப்படி organisation for revenge and liberation சொல்லியே டைரக்டாக பேர் வச்சு அடி நிமித்துறாங்க. இப்போ அதையும் அவனால் தாக்கு பிடிக்க முடியல. அங்கேயும் சரியான ஒரு யுத்தத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அங்கிருந்து ஓ தோத்து தான் ஓடிருக்கான். அப்போ வெஸ்ட் பேங்கை நீ வந்து பாலஸ்தீனர்களுக்குன்னு சொல்லிட்டு கையகப்படுத்தி இப்போ நீ அங்கேயும் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பதுதான் அங்கே அங்கே இருந்து கிடைக்கக்கூடிய செய்தி. அடுத்தால இவனுடைய பொய்களை எல்லாம் உலகத்துக்கு எடுத்து சொல்லுகிறது என்பதனால் அல் ஜசீராவை ஜெருசலம் ஆஃபீஸை நான் திடீர்னு ரைடு பண்ணியிருக்கான். அம்பாசிடர் ஹோட்டலில் ஹோட்டலில் அவங்க வீடு எடுத்து இருந்திருக்காங்க. அவங்க இதை கேபில் பேன் பேன் பண்ணிட்டான். வீ இதை ரைடு பண்ணி அவங்கள்ட்ட இருந்த எல்லா கேமராவையும் எடுத்து பார்த்துருக்காங்க. ஏன்னா ஹமாஸும் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப துல்லியமாக தாக்குறானோ இன்னும் இடத்த, சிவிலியன்ஸை கையே வைக்கிறே இல்லை. இது இவ்வளவு நுணுக்கமான தகவல் ஒருவேளை இந்த பத்திரிகை அல் ஜசீரா பத்திரிகையாளர்களிடமிருந்து போகிறதோ என்ற சந்தேகத்தில் வந்து அவங்க ஹோட்டலை ரைடு பண்ணியிருக்கான், அவங்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சீஸ் பண்ணியிருக்கான். இனி நாற்பத்தஞ்சு நாளைக்கு நீங்கள் யாரும் இங்கே எந்த செய்தியும் கலெக்ட் பண்ணக்கூடாது என்று அவர்களை ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வச்சிருக்கான். இதை உலக ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ்ன்னு சொல்லி இருக்கக்கூடிய உலக அளவில் உள்ள பத்திரிகையாளர்கள் சங்கம் வந்து கண்டித்து இருக்கிறது. அதனால் இப்போ இஸ்ரேலில் இருக்கிறது இப்போ மொத்தமாக ஒரு பயங்கரமான குழப்பம். ரஃபாவுக்கு போவாதன்னு நேத்தும் பழைய இராணுவ அதிகாரிகள் பலர் சொல்லியிருக்காங்க, நம்ம அங்கேயும் தோல்வியை தான் சந்திப்போம், கம்ப்ளீட்டு தோல்வியை ஒத்துக்கிட்டு இப்போ ஹமாஸ் சகோதரர்கள் கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க. அவங்களுடைய டிமாண்ட்ஸில் ஒத்துக்கிட்டு என்ன டிமாண்டையும் ஒத்துக்கலாங்கிறான் ஜோ கேலண்ட். நேற்று அறிக்கை, நேற்று வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்கான். பெஞ்சமின் நெத்தன்யாகுவை போ புறந்தள்ளிட்டு இப்போ இருக்கக்கூடிய இந்த எக்ரிமெண்ட்டை நம்ம ஒத்துக்கிடலாம், ஒத்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த ஹாஸ்டேஜஸ் பிரச்சனை தீர்ந்து போயிரும்னு. நெத்தன்யாகு ஒரு மாசமா ஹாஸ்டேஜஸை பற்றி பேசவே மாட்டேங்கிறான். ஆனால் அந்த மக்கள்லாம் தெருவில் கிடக்குறாங்க, தெருவில் கிடந்து போராடிக்கிட்டே இருக்கிறாங்க, எந்த இதுவும் கிடைக்கல. அவனை பல முறை நேரே சந்தித்தும் சொல்லிவிட்டார்கள். அதே மாதிரி இப்போ அல் ஜசீராவை பேன் பண்ணியாச்சா? இதுக்கு ஏற்கனவே அவங்க அல் ஜசீரா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஷஹீதுகளோட தான் தங்களுடைய பத்திரிகையை நடத்தி தங்களுடைய நெட்வொர்க்கை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க பத்திரிகையாக நடத்துகிறாங்க, க ஆயுதம் எடுத்து போராடவில்லை, இருந்தாலும் ஷஹீதுகளை தந்து தான் இவ்வளோ செய்தியும் கொண்டு வந்து இன்னைக்கு உலக மக்கள் அத்தனை பேர் எண்ணூற்றி நாற்பது கோடி மக்களை மட்டுமல்ல, இளைஞர்களை, கல்லூரி மாணவர்களை எல்லாம் கொண்டு வந்து வீதியிலே நிறுத்தி போராட வைத்து வைத்திருக்கிறார்கள். இப்போ நேற்று டெல்லல் ஹவால அதே மாதிரி அடி, இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொத்து கொத்தா அங்கேயும் ஹெலிகாப்டர் தான் வந்து அள்ளிட்டு போயிருக்கு. அடுத்தால ஒரு பெரிய இஷ்யூஸ் இஸ்ரேலில் பெருசாக ரைஸ் ஆகி விடுது. The number of widows in Israel is increasing and orphans also. அதாவது இஸ்ரேலில் விதவை பெண்கள் எண்ணிக்கை அதிகமாகி வருகிறது. அதே போல குல அனாதைகளாகும் குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகமாகி வருகிறது. அங்கே பத்தொன்பதாயிரம் பேர் வெறும் காசா பகுதியில் மட்டும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டரில் மட்டும். ஆனால் இங்கே விதவைகள் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. இனிமே டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் இருக்கிறவனும் குடும்ப வாழ்க்கைக்கு லாய்க்காக மாட்டான், அவன் ஒப்புக்கு தான் இருப்பான். அதனால அந்த பெண்கள் பெண்களை இப்போ அவங்களே ரீஹாபிலிட்டேஷனுக்கு உட்படுத்தி அவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான இதை கொடுக்கணும். வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கலாம், வயிற்றை நிறைக்கலாம். மற்ற பசிகளுக்கு என்ன செய்வாங்க? அது ஒழுக்கக்கேடுகளில் போய் விடாமல் இறைவன் பாதுகாக்க வேண்டும், அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அடுத்து அது மிகப்பெரிய இஷ்யூ அங்கே ஆயிட்டு இருக்கு. இன்னும் எப்போ அதாவது உலகத்தில் இதுதான் முதல் தடவையா இஸ்ரேலில் விதவைகளை பற்றி பேசுகிறாங்க. நம்ம சகோதரிகள் எல்லாம் முப்பத்தி நாலாயிரத்து முப்பத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட சகோதர சகோதரிகளை இவர்கள் கொலை செய்து இருக்கிறார்கள். அவங்களுடைய மறுவாழ்வை உடனே ஏற்பாடு பண்ணி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு. காயம்பட்டவர்கள் எழுபத்தெட்டாயிரத்தி பதினெட்டு, எழுபத்தெட்டாயிரம் அது ஏதேசம் எண்பதாயிரத்துக்கு பக்கத்தில் வருது. அங்கே பத்தொன்பதாயிரம் ஆர்ஃபனன்ஸ் ஆர்ஃபன்ஸ் இருக்கிறாங்க. இஸ்ரேல்லையும் தொடங்கி விட்டது. உனக்கு இனிமேல் எல்லா வழியும் தெரியும். அதாவது டென்டில் வாழுது எப்படிங்கிறத நார்தன் இஸ்ரேலில் உள்ள, அதாவது லெபனான் பார்டரில் உள்ளவன்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான். எங்களை கவனிப்பார் இல்லைங்கிற அங்கே ஒரு அரசாங்கம் இருக்கு, கவனிக்கிறது இல்லை. இங்கே அரசாங்கம் இல்லை, ஆனால் கவனிக்க ஆள் இருக்கிறது. கான் யூனிஸ்ல எல்லோருக்கும் பாதுகாப்பை கொடுத்து விட்டார்கள். எல்லா பெண்களுக்கும் ஆண்கள் திரும திருமணம் செய்து பாதுகாப்பை கொடுத்து விட்டார்கள். ஆனால் குடும்ப வாழ்க்கை என்பது அவர்களுக்கு இன்றைக்கு வாழ்க்கை நாளைக்கு ஷஹீத் என்று சொல்லக்கூடிய அவன் சொன்னா பாருங்க, இந்த டுமாரோ is very க்ளோஸ்ன்னு. மரணத்தை தவிர்த்து விட்டோம் என்று நினைப்பவர்கள் ரொம்ப தூரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி, அவர்களுக்கு மரணம் ரொம்ப தூரத்தில் இல்லைன்னு அப்படி மரணத்தை எதிர்பார்ப்பவர்கள் இவங்க வாழணும்னு நினைக்கிறாங்க. உலகம் முழுவதும் இருந்து வாழ வந்தவர்கள் நாங்கள் என்று நினைக்கிறார்கள். அங்கே அனாதைகளும் அனாதைகளும் விதவைகளும் பெருகி வருகிறார்கள். இது சந்தோஷமான செய்தி இல்லை. ஆனால் நெதன்யாகு போன்ற முட்டாள்களுக்கு அது புரியவில்லை. அதே போல அவனுக்கு பணத்தை அள்ளி கொட்டுகின்ற பைடனுக்கும் அது புரியவில்லை. இப்போ போராட்டம், மாணவர்களுடைய போராட்டத்தை எங்கேயுமே ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுன்றானோ எந்த பத்திரிகையுமே ரிப்போர்ட் பண்றது இல்லை, அவ்வளவு கேவலமாக இருக்கிறது. ஆனால் நேற்று ஒரு ஆய்வாளர், நேற்று பல பத்திரிகைகளில் அந்த ஆய்வாளருடைய இது வந்திருக்கு. அதை நமக்கு பாலஸ்தீன் கிரானிக்கல் போன்ற பத்திரிகைகள் கொண்டு வந்து சேர்க்கின்றன. அதே போல தன் தன்சுங்கிற செய்தி நிறுவனமும் கொண்டு வந்து சே சேர்க்கிறது. போராளிகளால் பல நன்மைகள் விளைந்திருக்கிறது. அவற்றில் ஒன்று என்னவென்று சொன்னால், சயின்டிபிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் எல்லா பல்கலைக்கழகங்களும் இஸ்ரேலில் இருந்து பின்வாங்குகின்றன. இது மகத்தான ஒரு வெற்றி. ஆனால் அகாடமிக் உறவுகளை, அதாவது கல்வி சம்பந்தமான உறவுகளை கட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அது நடக்கவில்லை. அந்த மாணவர்களோட அறிக்கை சொல்லுது அது நடக்கவில்லை. ஆனால் எல்லாம் டேக்கிங் அவே சயின்டிபிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஆனால் இஸ்ரேலுக்கு கூட கொலாபரேஷன், அடுத்தவன் புத்தியெல்லாம் ஒன்றா பயன்படுத்தி தான் அவன் தன்னை பெரிய ஆளுன்னு காட்டிட்டு இருந்தான். இப்போ அக்டோபர் ஏழுக்கு பிறகு அவனுக்கு ஆயுத விற்பனையே கிடையாது. அவன் ஆயுதத்தை ரிப்பேர் பண்றதுக்கு அவன் ஆள் இல்லைங்கிற நிலை. அடுத்தது Oslo University has arrange to withdraw cooperation agreement. Oslo University announce பண்ணிட்டான், நாங்கள் இஸ்ரேல் பல்கலைக்கழகங்களோடு வைத்திருந்த உறவுகளை துண்டித்து விட்டோம், அதனால் கோஆப்ரேஷன் அக்ரிமெண்ட் இனிமே நீ வந்து எங்கள்கிட்ட எந்த ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கக்கூடாது என்று. அடுத்தால many of the protesters are elite American students. அந்த இது ஆய்வாளருடைய அறிக்கை, மாணவர்களுடைய அறிக்கை இல்லை.
இவங்க எல்லாம் ரொம்ப கல்வி அறிவு பெற்ற உயர்தரத்தில் உள்ள அமெரிக்க மாணவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள்தான் இனி வருங்காலங்களில் அமெரிக்காவினுடைய பாலிசி, அமெரிக்காவினுடைய கொள்கைகளை, உலக அளவில் உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வார்கள். அதனால் அவர்கள் நிச்சயமாக இஸ்ரேலை அப்பார்த்தைட், ஜெனோசைட், ஆக்குபையர்ஸ் என்றுதான் பார்க்கிறார்கள். இந்த வார்த்தையை தவிர அவர்கள் இஸ்ரேலை இன்னொரு வார்த்தையை கொண்டு அவர்கள் வர்ணிக்கவில்லை. இஸ்ரேலுங்கிற வார்த்தையை இப்ப சொல்வதில்லை. ஜெனோசைட், அப்பார்த்தைட், இல்லீகல் ஆக்குபையர்ஸ்ன்னு சொன்னா போறோம், எல்லாருக்கும் தெரிந்து விடுகிறது என்ற நிலைக்கு வந்து விட்டது. அதனால் எதிர்கால தலைமுறையினர் இஸ்ரேலுக்கு எதிராக நிச்சயமாக அமெரிக்காவில் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த மாணவர்களுடைய போராட்டம் உறுதி செய்து இருக்கிறது. ஆனால் உடனே இஸ்ரேல் என்ன செய்யுதுன்னா, பட்ஜெட்ல ஒரு பெரும்பகுதியை ஒதுக்கி மாணவர்கள் அமைப்புகளை ஏற்படுத்தி ஏற்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எந்த எதிரான எண்ணங்களை ஹாலோகாஸ்டை முன் முன்னே நிறுத்தி நாம் செய்யணும். ஹாலோகாஸ்டில் நடந்ததை விட பெரிய ஹாலோகாஸ்ட்லாம் நீ நடத்திட்ட, அது இப்போ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அது நீ இப்போ பேன் பண்ணியிருக்க. அல் ஜசீரால் ஆரம்பித்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பத்திரிகைகள், சோசியல் மீடியாக்கள், வைகறை வெளிச்சம் அம்சியல் போன்ற இந்த இது வழியாக எல்லா மக்களுக்கும், எல்லா கிராமப்புற மக்களுக்கும் உலகில் சென்று சேர்ந்திருக்கிறது. அதனால் இனி நீ சாதிக்க முடிந்தது எதுவும் இல்லை. இனி உலகம் முழுவதும் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களிலும் உன்னை தனிமைப்படுத்துவார்கள். இப்போ பைடன் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் தந்த அறிக்கையை நான் இப்போ அடிப்படையில் நான் வந்து அமே இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகளை நான் கட் பண்ண போறேன், நிறுத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. உடனே நெதன்யாகு நம்புறவன்லாம் துரோகியா இருக்கிறான்னு சொல்லி பயங்கரமான வார்த்தையை பைடனுக்கு எதிராக பயன் பயன்படுத்தி இருக்கிறான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்பொழுது மாணவர்களோடு ஐந்து எக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதில் நாங்கள் உதவி செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உதவி வந்து கொண்டே தான் இருக்கும். இது அமெரிக்காவுக்கு இன்றைய பழக்கமல்ல, காலாகாலமாக அமெரிக்கா செய்து கொண்டிருக்கின்ற ஒரு வழக்கம், ஒரு பழக்கம். அதாவது செட்டிலேஸுங்கிறது இல்லீகல், இன்டர்நேஷ்னல் லா படி இல்லீகல், கொண்டு வந்து குடியேற்றக்கூடாது என்பது ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து, ரோமன் லால இருந்து, ஐக்கிய நாடுகளுடைய சார்ட்டர் ஃபிஃப்டி ஒன்ல இருந்து எல்லாம் சொல்லுது. அதனால தான் அவங்களை கிரிமினல்ஸ்ன்னு சொன்னார் யூசுப் கர்லாவி. அவங்க எல்லாம் கிரிமினல்ஸ் அப்படின்னு கிரிமினல் வேலை தான் செய்துட்டு இருக்கானுவோ. அவங்களுடைய கிரிமினல் வேலையை ஐரோப்பாவும் அமெரிக்கா ஒத்துக்கொண்டு அவர்கள் மீது பொருளாதார தடையும் போட்டிருக்கு. இந்த கிரிமி இந்த கிரிமினல்ஸ் வந்து அங்கே குடியேறுறதுக்கு வருஷந்தோறும் பணம் கொடுத்தது அமெரிக்கா தான். பேரியர், அவன் பேரியர் கட்டுவான், செவுரு கட்டுவான். எங்க ஆக்கிரமித்த இடங்கள்ல ஆக்கிரமிப்பு உள்ளானவர்கள் வந்துடக்கூடாதுங்கிறத செவுரு கட்டான், அதுக்கு பணம் கொடுத்தான். இப்படி எக்கச்சக்கமாக பணத்தை இந்த பக்கம் பணம் கொடுக்குற ஐக்கிய நாடுகள் சபையில் அது இல்லை இல்லீகல்னு சொல்லிடுற. அதே மாதிரி பைடன் இப்போ ஒரு பொய்யை சொல்லான், எப்படின்னா நான் எல்லா உதவியும் கட் பண்ண போறேன்னு. அதை எதுக்குற மாதிரி நெதன்யாகு எதுக்குறான். உன் உதவியை ரெண்டு நாளைக்கு நடத்தினா கூட இஸ்ரேல் அழிஞ்சு போயிடும். இஸ்ரேல் இருக்கிறதுன்னு சொன்னா உன் உதவி போய்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். ஆகவே இப்போ மாணவர்கள் அதை சாதிக்கிறார்கள் ஓரளவுக்கு. பல ஓஸ்லோ யூனிவர்சிட்டி போன்ற பல பல்கலைக்கழகங்கள் அங்கே போட்ட பணத்தை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது என்ன நடக்குன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது உலகம் முழுவதும் உள்ள, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் உள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதுக்கு பிறகு துருக்கி நேற்று நைன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலர்ஸை வித்ட்ரா பண்ணேன்னு சொன்னான். எல்லா முதலீடும் உலக நாடுகள்ல இருந்து அவனுக்கு போகுது. அவன்கிட்ட இருக்கிற கை சரக்கு எதுவும் இல்லை என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். படிப்பு அறிவு கூட இந்த பல்கலைக்கழகங்களிலிருந்து நீ கடன் வாங்குவது தானே தவிர அதையும் அவர்கள் இப்போ கட் பண்ணியிருக்காங்க என்பது இங்கே கவனிக்கத்தக்க கூடிய ஒரு விஷயம். அடுத்தல இந்த ப்ரொட்டஸ்டோட ப்ரொட்டஸ்ட் இவ்வளவு சாதிச்சிருக்காங்களா, இன்னும் பலதை சாதிப்பார்கள். அதை அந்த சாதனைகள் இனி வெளியில வரும். அடுத்தல பெர்லின் யூனிவர்சிட்டி சேர்ந்திருக்கு, கீபானுடைய எல்லா பல்கலைக்கழகங்களும் சேர்ந்திருக்கிறது. ரைச்சல் யூனிவர்சிட்டி இஸ்ரேலில் போட்டிருக்க பணத்தை உடனேயே திரும்ப பெறுவேன் என்று திரும்ப பெறுகிறோம், இனி இதுக்கு மேல் இஸ்ரேலில் பணம் போட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த போராட்டக்காரர்கள் சந்தித்த மகத்தான சாதனைகள். இதில் எல்லாமே நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், அவர்களிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய விழிப்புணர்வு. எண்பது வருஷமா முஸ்லீம்களுக்கே தெரியாம இருந்து, முஸ்லீம் நாடுகளுக்கே தெரியாம இருந்தது. எழுபத்தி ஒன்பதுல இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரான் வந்த பிறகுதான் அவர்கள் நம்ம அரபுகளுக்கே நம்ம ஆட்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்பது தெரியவில்லை. கொண்டு வா செய்தி என்ன அல் ஜசீரால இருந்து இப்ப ஆரம்பிச்சு நமக்கு ஆயிரக்கணக்கான சோர்ஸ் ஆகி போச்சு. மீடியா ஓரில் ஜெயிக்க முடியல, இது மீடியா ஓரில் உண்மையை விளம்பும் செய்திகள் நீ தடுத்து பார்த்தும் அது நடக்கவில்லை. அடுத்தால சீஸ்ஃபயர் ஜோ காலண்டில் இருந்து எல்லாம் இப்போ இருக்க கண்டிஷன் நல்ல கண்டிஷன், நாற்பது நாளைக்கு யுத்தம் வேண்டாம், which will lead to permanent ceasefire America உத்தரவாதம் கொடுக்குறான். அமெரிக்கானுடைய உத்தரவாதம் இஸ்ரேலோட உத்தரவாதத்தை விட மோசமானது. அதனால அவன் என்ன சொல்றான்னா, இந்த சீஸ்ஃபயர் நாற்பது நாளைக்கு சொல்லான், ஹாஸ்டேஜஸை வெளியில கொண்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்கே அப்படிங்கிறான். அமெரிக்கா இது பெர்மனன்ட் சீஸ்ஃபயருக்கு போகும்னு ஒன்று சொல்லியிருக்கான். ஆனால் இஸ்மாயில் ஹனையா நேற்று கேரோல சொல்லியிருக்காரு, எண்ட் அக்ரஷன், முதல்ல எல்லாரும் வெளியே போடா காசா விட்டு. அடுத்தது காசால ஒரு பகுதியில் இருந்தால் கூட கம்ப்ளீட் விட்ராவலை கேரண்டி பண்ணணும். அதுக்கு பிறகு கடைசியாக எங்கள் பிரிஸ்னர்ஸை நீங்கள் விடுறதும் உங் உங்கள்கிட்ட இருந்து அழைத்து வரப்பட்டவர்களை நாங்கள் விடுவதையும் பற்றி ஆலோசிப்போம். இந்த முக்கியமான தீர்வுகளை தவிர கம்ப்ளீட் விட்ராவல், அதுக்கான கேரண்டி, இனிமேல் இதுக்கு உள்ளால நான் காசாக்கு மேலேயும் அவன் பிளேட்டு பறக்காதுங்கிறது இதெல்லாம் வச்சு தான் இனிமேல் இதை முடிவு பண்ண முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா நேற்று நாற்பது மிஸ்ஸில் ஒரே அடியாக தாக்கியிருக்காங்க. இஸ்ரேலும் திருப்பி தாக்கி இருக்கிறது. அந்த தாக்குதல் வந்து Safa farms, Sujula, Al Rehab site, Bayat Bila site போன்றவைகளை தாக்கியிருக்கிறார்கள். அங்கே என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த நார்தன் காசால உள்ள அந்த குடியிருப்புக்கெல்லாம் ஒரு மேயர் இருந்திருக்காரு. அந்த மேயர் எலக்ட்ரிசிட்டி கம்ப்ளீட்டாக இல்லை, அதனால தண்ணி இல்லை, எல்லாரும் கையில் கிடைச்சதை எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நார்தன் இஸ்ரேலை, அதாவது ஆக்குபைடு லெபனான், அதை அப்படிதான் சொல்லணும். ஏன்னா லெபனானில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள், அதிலிருந்து அதை இவர்கள் யாரும் கவனிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்று அவர் வருத்தப்பட்டிருக்கிறார். ஒரே அடியாக இருபது மிசில் அடிச்சதில் எல்லா குடியிருப்புகளும் இதாக போச்சு. அல் ஜலீல் குடியிருப்பு கம்ப்ளீட்டாக அவுட்டு. ஆனால் எந்த குடிமகனையும் கொலை செய்யாமல் இது போன்ற வேலைகளை செய்திருக்கிறார்கள். அடுத்தால துருக்கி ஐயாயிரத்தி அறுபத்தாறு டன்ஸு உணவுப் பொருளை அனுப்பியிருப்பதாக சொல்லியிருக்கிறது. அடுத்தால கிறிஸ்டியன்ஸு எங்க பெத்லகேமில் தொழ முடியல, இஸ்ரேல் இராணுவம் தடுத்துட்டு. அவங்க கிரைஸ்டோடைய ஒரு ஒரு சிலை அங்கே இருக்கான், அதை வழிபடுவாங்களாம் இந்த நாட்களில், அதுக்கு வழி இல்லைன்ட்டான். ஆனால் காசா பகுதியில் செலிப்ரேஷன்லாம் நடந்திருக்கு, அதை எடுத்து போடுறாங்க. அந்த செலி அந்த இதில் கிறிஸ்தவ சகோதரர்கள் இனி காசா யுத்தம் வேண்டாம் என்று பிரார்த்தனை செய்ததோடு இஸ்ரேலுக்கும் செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். இங்கே அரெஸ்ட் பண்ணுறான், எங்க பெத்லகேமில் இயேசுநாதர் பிறந்த இடத்துல வந்து அரெஸ்ட் பண்ணுறான் யூத இராணுவத்தினர். காசால அவர்கள் தங்களுடைய பிரார்த்தனை நடத்துகிறார்கள். இந்த அளவுக்கு காசா அமைதியாகிட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு இடங்கள்ல அவன் கூடியிருக்கான், அதை டார்ச்சர் பண்ணி அடிக்கிறாங்க. ரஃபால சரியான வரவேற்பை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ரஃபாவில் துண்டக்கானம் துணியக்கானம்னு ஓடினான்னா அவனுடைய எல்லா இதுவும் தீர்ந்து வேற வழி இல்லாமல் சரண்டர் ஆகித்தான் ஆகணும். அதை சரண்டர் ஆக மாட்டான். சமாதான ஒப்பந்தம் என்ற அடிப்படையில் ஒன்றுமில்லாமல் ஆகுவான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.